வணக்கம் மக்களே, யாரெல்லாம் சர்க்கரை அட்டை வைத்திருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இரண்டு மகிழ்ச்சியான அறிவிப்பு தான் வெளியாயிருக்கு. ஸோ அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொங்கலை முன்னிட்டு அரிசி கார்டுதாரர்களுக்கு தலா ஒரு கிலோ பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு அடங்கிய பரிசு தொகுப்பை அரசு அறிவித்துள்ள நிலையில் மீண்டும் ஒரு முக்கிய தகவல் வெளியாகி இருக்கிறது. இது ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மகிழ்ச்சியை தந்து வருகிறது. பொங்கல் பரிசு தொகுப்புக்கான டோக்கன் குறித்த அறிவிப்பை தமிழக அரசு அறிவித்துள்ளதுடன் பண்டிகைக்கு முன்பு பரிசு தொகுப்பினை வழங்கிடும் வகையில் டோக்கனில் தேதியை குறிப்பிடவும் அறிவுறுத்தியிருந்தது. அதன்படி ஜனவரி ஒன்பதாம் தேதி முதல் பொங்கல் தொகுப்புக்கான டோக்கன்கள் விநியோகம் செய்யப்படுகிறது. முதல் நாளில் முற்பகல் நூறு பேருக்கும் பிற்பகலில் நூறு பேருக்கும் டோக்கன் வழங்கவும், இரண்டாம் நாள் முதல் முற்பகல் இருநூறு பேருக்கும் பிற்பகலில் இருநூறு பேருக்கும் டோக்கன் வழங்கவும் ஏற்பாடு செய்ய வேண்டும். கூட்ட நெரிசல் அதிகம் ஏற்படும் கடைகளில் போலீசார் பாதுகாப்பு போடப்பட வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இதனிடையே கூட்டுறவுத்துறை பதிவாளர் சுப்பையன் கூட்டுறவு இணை பதிவாளர்களுக்கு முக்கிய சுற்றறிக்கை ஒன்றை இரண்டு நாட்களுக்கு முன்பு வெளியிட்டிருந்தார். அதில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவதற்கான டோக்கன்களை வரும் ஒன்பதாம் தேதி முதல் முறையாக தெருவாரியாக பிரிக்கப்பட்டு வழங்க வேண்டும். பொருள் பெறும் நாள் விவரம் இருக்க வேண்டும். முதல் நாள் காலை மற்றும் பிற்பகல் தலா நூறு பேர், இரண்டாவது நாள் முதல் காலை நூற்றி ஐம்பது, பிற்பகல் இருநூறு பேர் என பொருள் வழங்குவதோடு அதன் விவரம் கடை முன் வைக்கப்பட வேண்டும். மேலும் ஆயிரத்தி ஐநூறு கார்டுகளுக்கு மேல் உள்ள கடைகளுக்கு கூடுதல் ஊழியர் பெற்றுக் கொள்ள வேண்டும். சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படக்கூடிய இடங்கள், கூட்ட நெரிசல் ஏற்படும் கடைகளுக்கு உரிய வகையில் போலீஸ் பாதுகாப்பு கேட்டு பெற வேண்டும். டோக்கன் விநியோகம் குறித்த தகவல் தினமும் மாலை ஐந்து மணிக்குள் அளிக்கப்பட வேண்டும் என்றெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தார். அந்த வகையில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவது தொடர்பான அனைத்து பணிகளும் துரிதமாக முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் தமிழக அரசு மகிழ்ச்சி தகவல் ஒன்றை ரேஷன்தாரர்களுக்கு அறிவித்திருக்கிறது. அதாவது தமிழகத்தில் ரேஷன் கடைகளுக்கு மாதத்தின் முதலாவது மற்றும் இரண்டாவது வெள்ளிக்கிழமை விடுமுறையாகும். அதற்கு மாற்றாக அந்த வாரங்களில் வரும் ஞாயிற்றுக்கிழமை வேலை நாளாக செயல்படும். ஆனால் தற்போது பொங்கலை முன்னிட்டு அரிசி கார்டுதாரர்களுக்கு தலா ஒரு கிலோ பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு அடங்கிய பரிசு தொகுப்பை அரசு அறிவித்துள்ளதால் வரும் மூன்று மற்றும் பத்தாம் தேதி ரேஷன் கடைகளுக்கு வேலை நாளாக அறிவித்து உணவுத்துறை உத்தரவிட்டுள்ளது. இந்த வேலை நாட்களை ஈடு செய்வதற்காக ஜனவரி பதினைந்து மற்றும் பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. நாளை மறுதினம் கார்டுதாரர்களின் வீடுகளில் டோக்கன் வழங்க வேண்டும். வரும் பத்தாம் தேதி கடைகளில் பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் செய்ய வேண்டும் என ரேஷன் ஊழியர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் மூன்று மற்றும் பத்தாம் தேதி ரேஷன் கடைகள் இயங்குவது பொதுமக்களுக்கு நிம்மதியை தந்து வருகிறது. சில நாட்களுக்கு முன்பு ரேஷன் ஊழியர்கள் முக்கிய கோரிக்கை ஒன்றை தமிழக அரசுக்கு விடுத்திருந்தனர். அதாவது கடந்த காலங்களில் பொங்கல் பரிசு வழங்கும் போது ஏராளமான பிரச்சனைகள், நடைமுறை சிக்கல்கள் தமிழகத்தின் பல பகுதிகளில் எழுந்தன.
அதனால் இந்த முறை அவைகளை தவிர்க்கும் வகையில் பொங்கல் பரிசு தொகுப்பை மாதம் முழுவதும் அனைத்து வேலை நாட்களிலும் வழங்கலாம் என்ற அறிவிப்பு வைக்க அனுமதிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்துள்ளது இங்கு நினைவு கூறத்தக்கது. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.